வணக்கம், இது SRS Solar Rajalingam. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு திருச்சி லால்குடி பக்கத்தில் புள்ளம்பாடி ஏரியா. இந்த மீன் கொட்டைக்கு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த மீன் கொட்டைக்கு தான் மூணு HP சோலார் பம்ப் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பே பண்ணி தான் இத்தனை நாள் ரன் பண்ணிட்டு இருக்காரு. கரண்ட் பில் அதிகமானதுனால என்னால் ரன் பண்ண முடியலண்ணே, எங்களுக்கு இப்போ சோலார் பண்ணி கொடுங்க, நாங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கே கேட்குறீங்க ஏன் ரேட்டை மென்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும், அதாவது மெட்டீரியல் மாறும். அதுக்காக தான் நாங்கள் ரேட்டு சொல்கிறதில்ல. நீங்கள் கால் பண்ணுங்கள், கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கன்சல்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணணுமோ பண்ணி தரோம். ஆயில் இன்ஜின் வச்சுருக்கவங்க விவசாயத்துக்கு, இல்லை கரண்ட்டே எடுக்க எடுக்க முடியாதவங்க, இல்லை கரண்ட் பில் என்னால் அதிகமாக பே பண்ண முடியல அப்படிங்கிறவங்க எல்லாருமே சோலாருக்கு மாறுங்க. ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். பேனலுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி, லைஃப் லாங் நல்லா இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக. நன்றி, வணக்கம். இது SRS Solar வந்து ராஜலிங்கம். ஓகேவா? கண்டென்ட்டு.
ஏய், என்னன்னா இப்படி பண்ணிட்டியானே சத்தாவே ஆகண்ணா. தண்ணி இங்க போயிடுண்ணா.
கொஞ்சம் தண்ணி எடுத்து திறந்து விடணா தொட்டியில. தொட்டியில தண்ணி திறந்து விடணா. குச்சி எடுத்து குச்சி விடணும்.
இந்த தொட்டில இவ்வளவு அழுக்கு இருக்கு.
மீன் இருக்குங்க உள்ள. எடுத்து விட்டீங்களா? எங்க தண்ணி குறையவே இல்லையா? நான் மோட்டர் ஆஃப் பண்ண ஒரு நிமிஷம், ஆஃப் பண்ண ஒரு நிமிஷம்.